Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஒரு தலைப்பில் வந்து பேசுவதற்கே பெரிய தைரியம் வேணும். யார் வேணாலும் எதை வேணாலும் பேசுனா பேசிடலாம். ஒரு இந்த தலைப்பில் பேசுங்கன்னு வந்து பேசுறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். நல்வாழ்த்துக்கள். பேசுங்க சாமி.
அனைத்து குருமார்களுக்கும் பாதம் போற்றி வணங்கி கொள்கிறேன். ஐயா, சுபத்துவம் வலு, பாவத்துவ வலு. இதில் வந்து நட்சத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் பெரும்பாலும் வந்தீங்கன்னா அவங்களுக்கு கிரக அமைப்பு கூட்டு சேர்க்கையில் இருக்குங்க. சூரியன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. இப்போ சேர்க்கை இருக்கும்போது சூரியன் சுக்கிரன் சேர்க்கையில் நட்சத்திர சாரங்களை அதுலேயே எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம் சூரியன் நீசமாவார். சுக்கிரனோட நட்சத்திரம் சூரியன் நீசமாவார். சூரியனோட நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவாருங்க. அப்போ என்ன ஆகுது இதில்? அப்போ நட்சத்திரம் இதில் முக்கியமாக பங்கு எப்படி வகிக்குங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். இதில் கிரக சேர்க்கையில் இருக்கும்போதே நீங்கள் நட்சத்திரத்தில் பிரிச்சுக்குங்க. கிரக சேர்க்கையை நட்சத்திர சாரங்களாக பிரிச்சுக்கிட்டிங்கன்னா அதில் பலன் ஈஸியாக எடுக்கலாம். அப்போ என்னென்னா இந்த சூரியன் சுக்கிரனில் குடும்பத்தில் வந்து ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தருக்கு கொஞ்சம் கீழே டவுன் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ திருமண வாழ்க்கையில் அந்த சுபத்துவம், அந்த சூரியன் சுக்கிரன் சுபத்துவம் நம்ம நல்லா இருக்குன்னு எல்லாத்துமே சொல்லிட்டு போயிட முடியுங்களா? முடியாது. ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்தில் சூரியன் நீசமாகும் போது ஒருத்தர் டவுன், அந்த குடும்பத்தில் டவுன் ஆகி அடுத்த பெண்மணி அந்த குண்டான சுக்கிரனுடைய உச்சம் பெறும் போகும்போது சூரிய நட்சத்திரத்தில் சுக்கிரன் உச்சம் பெறும்போது நல்லா ஒரு இதாக வருங்க. அதே போல் செவ்வாய் சந்திரன், செவ்வாய் சந்திரனில் ரெண்டுமே நீச்சம் பெறுங்க. ரெண்டு கிரகமுமே நீச்சம் பெறும். செவ்வாயோட நட்சத்திரத்தில் சந்திரன் நீச்சம் பெறும், சந்திரனோட நட்சத்திரத்தில் செவ்வாய் நீசம் பெறும், செவ்வாயோட நட்சத்திரம் சந்திரன் நீசம் பெறுவார். அப்போ செவ்வாய் சந்திரன் சேர்க்கை இருக்கும்போது கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க அம்மாவோட தாய் வழி வர்க்கத்தில் அனைவருமே கஷ்டத்துக்கு உள்ளாக்கி வருவாங்க, சொத்து சுகத்தை இழந்து வருவாங்க. அதை நீங்கள் எடுத்து நீங்கள் அதை வச்சு பார்த்தாவே நல்லா தெரியும். அதே பாருங்க செவ்வாய் குரு, அதே செவ்வாய் குருவோட நட்சத்திரத்தில் செவ்வாய் நீசம் பெறுவார். அதே வந்து செவ்வாயோட நட்சத்திரத்தில் குரு நீசம் பெறாது. சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்கெல்லாம் கொஞ்சம் ஒருத்தர் முன்னேறுவார். ஒரு சினிமா படத்தில் கூட வருங்க, தாவுடா தாவு அப்படிங்கிறத மாரி ஒருத்தவங்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு ஒருத்தவங்க மேலே போவாங்க. இது சுபத்துவ வலுவில் உங்களுக்கு நல்லது கிடைக்குதா? அதாவது செவ்வாய் குரு சேர்க்கை கூட பிறந்தவங்கள மூத்த சகோதரத்தவங்க 5 பேர் 4 பேர் அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க, ஒருத்தர் டெலீட் ஆவாங்க. ஏனென்றால் குருவோட நட்சத்திரத்தில் செவ்வாய் நீசம் பெறும்.
செவ்வாயோட நட்சத்திரம் குரு நீசமாவாது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கணுங்க. அப்போ கிரக சேர்க்கையிலே நீங்கள் நட்சத்திர பலனை எடுத்து சொன்னீங்கன்னா பலன் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாங்க. அப்போ சுபத்துவ பலன் எங்கேருந்து வருது? கிரக நட்சத்திர சாரத்துல இருந்து தான் சுபத்துவம் வருதுங்க. சுபத்துவம் இந்த பாவத்துவங்கிறது இது ரெண்டுமே சேர்க்கை இருந்தால் தான் சுபத்துவம் பாவத்துவம். வெறும் சுபத்துவ பலு சுபத்துவ பலுன்னு சொல்லிட்டே இருந்தால் நட்சத்திரத்தை எப்படி நட்சத்திரம் இல்லாமல் வந்துருங்களா? சரிங்க, நம்ம உருவமே இருக்குது, எலும்பு கூடு, எலும்புலேருந்து நரம்புலேருந்து தசையிலேருந்து ரத்த ஓட்டத்துலேருந்து அனைத்தும் சேர்ந்து தான் ஒரு மனித ரூபம். அப்போ இதுதான் நட்சத்திரம். மனித ரூபத்துக்கு உண்டாகிறது அனைத்து உறுப்புகளும் சேர்ந்தது அங்கமே கிரகம். 12 மாடி அடுக்கு கட்டடங்கிறது ராசி கட்டம். அதில் கிரகச்சாரங்கள்ங்கிறத பில்லர். அந்த பில்லர் இல்லாமல் எப்படி கிரகத்துவம் சுபத்துவ பாவத்துவம் நீங்கள் சொல்ல போறீங்க? அப்போ என்னன்னா சுபத்துவ பாவத்துவம் முக்கியத்துக்கு நீங்கள் சொல்லுறதே நீங்கள் கூட்டு கிரக சேர்க்கையில வச்சு நீங்கள் எப்படின்னு சொல்கிறதுக்கு நட்சத்திரம் மிக முக்கியங்க. ஒரு கண்ணு ராசி என்றால் ஒரு கண்ணு அம்சம். ராசி நிர்ணயிக்கும், அம்சாதான் வழிவகுக்கும். அப்போ நட்சத்திர சாரங்கள் வழிவகுக்கும். நீங்கள் கிரக சேர்க்கையிலேருந்துன்னா எல்லாமே நம்ம நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட முடியாது. இதே செவ்வாய் ராகு சேர்க்கை எடுத்துங்க, ரெண்டு கிரகத்துக்கும் செவ்வாயோட நட்சத்திரம் ராகு உச்சம் பெறும், ராகுவோட நட்சத்திரத்தில் செவ்வாயும் உச்சம் பெறும். அப்போ முன்னோர்களுடைய வழி சொத்து நிறையா இருக்குன்னு நம்ம சொல்லிடலாம். ஆனால் ரெண்டு கிரகங்களும் பகை என்பதால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. என்னென்ன பார்த்தா பங்காளி வீட்டு வர்க்கத்தில் சொத்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு கோர்ட்டு கேஸ்னு வரும். அதே வந்து செவ்வாய் ராகுவோட இதில் என்னைக்கு வந்து திசாபுத்தி வருதோ அந்த நேரத்தில் யாருக்கு போய் தீர்ப்பு வழங்குதோ அது கொண்டு போய் தீர்ப்பு வழங்கிடுவாங்க. சரிங்களா? அப்போ சுபத்துவ பாவத்துவத்தில் நம்ம மெயின் முக்கியமே நட்சத்திரங்கள் இல்லாமல் முக்கியமாக நம்ம ஒவ்வொரு நரம்பு மண்டலமும் ஒரு நரம்பு மண்டலம் வந்து பாதிச்சா கூட நம்மளால் நடக்க முடியாது. அப்போ நட்சத்திரங்கள் இல்லாமல் சுபத்துவ பாவத்துவம் இல்லை. நட்சத்திரங்கள் இருந்தால் தான் சாரங்கள் இருக்கிறத வச்சு தாங்க நம்ம பலாபலனே சொல்ல முடியும். ஏழரை சனி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், சந்திரன் சனி. ஏன் சந்திரன் சனி சேர்ந்தா நம்ம ரொம்ப பயப்படுறோம்? ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று நட்சத்திர சாரங்களில் நீச்சம் பெறுவதனால் அப்போ நம்மளுடைய வாழ்க்கை திசை மாறி போகும். கெட்ட பேர் அவமானம், சந்திரன் சனி சேர்க்கும்போது கெட்ட பேர் அவமானங்கள் எல்லாமே எடுக்கிறது. சந்திரனோட நட்சத்திரத்தை சனி ஃபர்ஸ்ட் ஒன்றாம் பாதத்தில் நீச்சம் பெறும். ஒவ்வொரு பாதங்களையும் பிரித்து எடுத்து கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரங்களே. ஒன்றாம் பாதம் என்பது மேசம், ரெண்டாம் பாதம் ரிஷபம், மூணாம் பாதம் மிதுனம், நாலாம் பாதம் கடகம். அதே எடுங்க, ஒன்றாம் பாதம் சிம்மம், ரெண்டாம் பாதம் கன்னி, மூணாம் பாதம் விருச்சிகம், துலாம், நாலாம் பாதம் விருச்சிகம், ஒன்றாம் பாதம் தனுசு. அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் சாரங்கள் இல்லாமல் எப்படி வந்து உங்களுக்கு நட்சத்திர சாரங்கள் இல்லாமல் பாவத்துவம் வேலை செய்யும்? ஆக அடிப்படை மிக முக்கியமான ஒன்று நட்சத்திர சார பலன்களே என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றிங்க.
மிக மிக அற்புதமாக இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பில் நட்சத்திரங்களே என்று மிக பிரம்மாண்டமாக பேசி எதிரணியை நடுநடுங்க செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயருக்கு ஏற்றாற் போல சிம்மம் மகேஸ்வரி அவர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுபத்துவம் பாவத்துவம் என்பது ஜோதிடத்தினுடைய ஒரு முக்கியமானது தான். ஐயா சொல்ற மாதிரி நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நட்சத்திரங்கள் எவ்வளவு முக்கியம்னா, மேல் நோக்கு நட்சத்திரங்கள் என்று நட்சத்திரங்களுக்கு சொல்லப்பட்ட பல்லாயிர கணிதங்களில் உதாரணமாக மேல்நோக்கு நட்சத்திரங்கள் என்று நமது முன்னோர்கள் ஒன்றை கூறி சென்றிருக்கிறார்கள். இதுக்கு முன்னால மேல்நோக்கு நட்சத்திரங்கள்லாம் என்ன சொன்னாங்க? டார்ச் போடு, காங்கிரீட் போடலாம், கொடிக்கம்பம் நட்டலாம், தென்னை மரம் வைக்கலாம், இப்படி உயரமாக போகிறது வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு கலியுகத்தில் என்ன சொல்கிறோம்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னம் உள்பட கோள்கள் மேல்நோக்கு நட்சத்திரத்தில் நின்று விட்டால் சுபத்துவமும் வேலை செய்யாது, பாவத்துவமும் வேலை செய்யாது. அந்த மேல்நோக்கு நட்சத்திரத்தில் அந்த ஜாதகம் எந்த சூழ்நிலையும் கீழ் நோக்கி ஒரு படி கூட வராது, அது மேல் நோக்கி வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று மிக அற்புதமாக பேசி சென்ற சிம்மம் மகேஸ்வரியினுடைய.